ஓம் நம சிவாய. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். குருவே துணை. அன்பானவர்களே, வருகின்ற பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்முடைய சத்குருநாதர் சுவாமி செல்லசரி தவபாலேஸ்வரர் அவர்களுடைய குரு பூஜை நடைபெறுகிறது திருவாதிரை அன்று. இந்த நன்னாளில் சிறப்பான ஹோமங்களும் குருநாதருக்கு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறுகின்றன. அது மட்டுமில்லாமல் காலை ஆறு மணியிலிருந்து மத்தியானம் பன்னிரண்டு மணி வரைக்கும் இந்த சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. அன்று சிறப்பான சத்சங்கமும் மற்றும் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படுகின்றது. மாலை வழக்கம் போல கனகதாரா அபிஷேகம், பெண்களுக்கான திருவிளக்கு பூஜை நடைபெறுகிறது. இந்த நன்னாளில் வந்து நீங்கள் எல்லோரும் கலந்து கொண்டு குருநாதருடைய பேரருளும் ஆசியும் பெற உங்கள் அனைவரையும் வேண்டுகிறேன். ஓம் நம சிவாய. மேன்மைகொள் சைவ நீதி வழங்குக உலகமெல்லாம்.
குருவே சரணமையா,
குருவே துணை.
குல குருவே சரணமையா, தினம் உன்னை நினைந்தே.